வணக்கம், இது tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வலுக்கும் பதற்றம். பாகிஸ்தான் ராணுவ வீரரை கைது செய்தது இந்திய ராணுவம். இந்தியாவின் அடுத்த அதிரடி, கதிகலங்கி நிற்கும் பாகிஸ்தான். விடுதலை புலிகளின் தங்கம் தொடர்பில் அரசாங்கத்துக்கு பாரிய சவால். வடக்கு கிழக்கில் புலம்பெயர் தமிழர்களின் காணிகளுக்கு ஆபத்து. தன் மீது குற்றம் என்றால் வழக்கு தொடருங்கள், ஜனாதிபதி அனுர பகிரங்கம். அனுர அரசாங்கத்தின் கையாலாகாத தனம் அடுத்த வருட ஆரம்பத்தில் வெளிப்படும், மனோ எம்பி சுட்டிக்காட்டு. காஷ்மீர் தாக்குதல்தாரிகள் இலங்கையில் ஊடுருவலா? கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தீவிர சோதனை.
தொடர்பான விரிவான செய்திகள்.
ஜம்மு காஷ்மீரில் நடந்த தாக்குதலில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்ட நிலையில் இந்தியா பாகிஸ்தான் இடையே முறுகல் உச்சகட்டத்தை எட்டியுள்ளது. எப்போது போர் மூலம் என்ற பதட்டத்தில் இரு நாட்டு மக்களும் கலங்கி போயுள்ளனர். இந்த நிலையில் பாகிஸ்தான் ராணுவத்தைச் சேர்ந்த ஒருவர் இந்திய எல்லை பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட பாகிஸ்தான் ராணுவத்தைச் சேர்ந்த நபர் ராஜஸ்தான் பகுதிகளுக்கு உட்பட்ட எல்லை பாதுகாப்பு படையினரின் கண்காணிப்பில் உள்ளார். அவரின் அடையாளம் குறித்த இந்திய படையினரின் எந்த தகவலும் அளிக்கப்படவில்லை. பகல்காம் தாக்குதலுக்கு மறுநாள் இந்திய பாதுகாப்பு படையைச் சேர்ந்த பூர்ணம் குமார் ஷா பாகிஸ்தான் ராணுவத்தினரால் கைது செய்யப்பட்ட நிலையில் இந்த கைது சம்பவம் நடந்துள்ளது. இந்தியாவின் கடும் கண்டனத்துக்கு பிறகும் பாகிஸ்தான் ராணுவம் இந்திய பாதுகாப்பு படை வீரரை விடுவிக்க மறுத்துள்ளது. பகல்காமில் நடந்த தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். அதன் காரணமாக இரு நாடுகளுக்கும் இடையே பதட்டம் அதிகரித்த நிலையில் இரு நாட்டினைச் சேர்ந்த ராணுவ வீரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இந்திய பாதுகாப்பினர் ரோந்து பணியின் போது மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்கும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். தேவையில்லாமல் எல்லையை கடந்து செல்ல வேண்டாம் என்றும் எல்லை பாதுகாப்பு படை அறிவுறுத்தியுள்ளது. பாகிஸ்தானில் இருந்து அனைத்து பொருட்களையும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் இறக்குமதி செய்வதை இந்தியா உடனடியாக தடை நிறுத்தியுள்ளது. நேற்று வெள்ளிக்கிழமை வெளியிடப்பட்ட அரசாங்க உத்தரவின்படி தேசிய பாதுகாப்பு மற்றும் பொது கொள்கைகளை காரணம் காட்டி இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் பகல்காமில் நடந்த கடந்த மாதம் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் சுற்றுலா பயணிகள் உட்பட இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டதை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதன்படி பாகிஸ்தானில் இருந்து உள்வரும் அனைத்து ஏற்றுமதிகளையும் தடை செய்யப்படுகிறது. இந்தியாவின் வர்த்தக அமைச்சின் கூற்றுப்படி ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பாகிஸ்தானுக்கு மொத்தம் நானூற்றி நாற்பத்தி ஏழு தசம் ஏழு மில்லியன் டாலர்கள் இறக்குமதி செய்யப்பட்டது. அதே நேரத்தில் இறக்குமதி நான்கு லட்சத்து இருபத்தி ஆயிரம் டாலர்கள் மட்டுமேயாகும். பாகிஸ்தானுக்கு இந்தியாவின் ஏற்றுமதியில் மருந்துகள், பெட்ரோலிய பொருட்கள், பிளாஸ்டிக், ரப்பர், கரிம ரசாயனங்கள், சாயங்கள், காய்கறிகள், மசாலா பொருட்கள், கோபி, தேநீர், பால் பொருட்கள் மற்றும் தானியங்கள் ஆகியவை அடங்கும். இந்தியாவுக்கான பாகிஸ்தானின் ஏற்றுமதியில் முதன்மையான தாரம் இரும் கண்ணாடி பொருட்கள், கரிம ரசாயனங்கள், சல்பர், பழங்கள் மற்றும் சில எண்ணெய்கள், வித்துக்கள் என உள்ளன. இந்த காலகட்டத்தில் இந்தியாவின் ஏற்றுமதி நானூற்றி நாற்பத்தி ஏழு தசம் ஏழு மில்லியன் டாலர்கள் என அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்கள் மதிப்பிடப்பட்டாலும், இந்தியாவை தளமாக கொண்ட ஒரு சிந்தனை குழுவான குளோபல் டிரேட் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் உண்மையான வர்த்தக அளவு ஆண்டுதோறும் பத்து பில்லியன் டாலர்கள் வரை இருக்கலாம் என்று மதிப்பிடுகிறது. கட்டுப்பாடுகளை தவிர்த்து அதிக விலையை பெறுவதற்காக பொருட்கள் பெரும்பாலும் மூன்றாம் நாடுகள் வழியாக அனுப்பப்படுகின்றன. இந்த தடை இரு நாடுகளுக்கும் இடையே ஏற்கனவே வரையறுக்கப்பட்ட வர்த்தக உறவுகளை மேலும் சீர்குலைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு உள்நாட்டுப் போரின் இறுதிக்கட்டத்தின் போது விடுதலை புலிகளின் முகாம்களிலிருந்து இலங்கை இராணுவத்தால் மீட்கப்பட்ட ஒரு பெரிய அளவிலான தங்கம் மற்றும் வெள்ளி உத்தியோகபூர்வமாக செயல் காவல்துறை தலைவர் பிரியந்த வீரசூரியவிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த ஒப்படைப்பு பத்திரமுல்லையில் உள்ள இராணுவ தலைமையகத்தில் நடைபெற்றது. இது நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட இந்த மதிப்புமிக்க பொருட்களை அவற்றின் உரிமையாளரான குடிமக்கள் உரிமையாளர்களிடம் திருப்பித் தரும் செயல்பாட்டில் ஒரு குறிப்பிடப்பட்ட படியாகும். இலங்கை இராணுவத்தின் கூற்றுப்படி, ஒரு காலத்தில் விடுதலை புலிகளின் காவலில் இருந்த விலை மதிப்பற்ற உலோகங்கள் இப்போது பாதுகாப்பு மற்றும் மதிப்பீட்டுக்காக இலங்கை மத்திய வங்கிக்கு மாற்றப்படும். இந்த மதிப்பீடு தேசிய ரத்தினக்கல் மற்றும் நகை ஆணையகத்தால் மேற்கொள்ளப்படும். இது தங்கம் மற்றும் வெள்ளியின் ஹரட் மதிப்பு மற்றும் ஒட்டுமொத்த எடையை சரிபார்க்கும். இந்த நிலையில் பதினாறு ஆண்டுகள் கழித்து வெளிப்படுத்தப்படும் குறித்த நகைகள் தொடர்பில் கடந்த கால அரசாங்கங்களின் நடவடிக்கைகள் தொடர்பில் வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் அனந்தி சசிதரன் கேள்வி எழுப்பினார். இதனை உறுதிப்படுத்தும் ஆவணங்கள் மக்களின் கைகளில் இல்லை என்றும் அவர் கூறியிருந்தார். இதன்படி உரிமை கோரலின்படி ஒப்படைப்பதில் தற்போதைய அரசாங்கத்துக்கு பாரிய சவாலாக உள்ளது என சொல்லியிருந்தார். புலம்பெயர் மக்களின் காணிகள் ஆபத்தில் இருப்பதாக யாழ் பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளர் மாணிக்க வாசகர் இளம்பிரியன் தெரிவித்துள்ளார். புலம்பெயர் மக்களின் காணிகள் வடமராட்சி வலிகாமம் மற்றும் தீவக பிரதேசங்களில் காணப்படுகிறது. இந்த நிலையில் குறித்த காணிகளை சுவீகரிக்கும் நோக்கம் அரசாங்கத்துக்கு இருப்பதாக மாணிக்க வாசகர் இளம்பிரியன் கூறியுள்ளார். இது ஒரு வகையில் புலம்பெயர் மக்கள் அரசாங்கத்துக்கு எதிராக செயற்படுவதை தடுக்கும் பொறிமுறை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் இலங்கையில் தமிழ் இனத்தின் அடர்த்தியில் மாற்றத்தை ஏற்படுத்துவதே தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் நோக்கம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகும் திகதி தொடர்பில் கருத்து வெளியிட்டமையினால் எழுந்த குற்றச்சாட்டுக்கு ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க பதில் வழங்கியுள்ளார். தென்னிலங்கையில் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய சிறப்பு நேர்காணலில் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாக திகதியை மாற்ற கோரி அனுப்பிய கடிதம் குறித்து ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க சட்டவிரோதமாக அறிந்து கொண்டதாக எழுந்த குற்றச்சாட்டு குறித்து ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளித்த ஜனாதிபதி அனுர செய்தி மூலமாக அதனை நான் அறிந்து கொண்டதாகவும் நாட்டின் ஜனாதிபதி என்ற முறையில் இது தொடர்பில் தாம் அறிந்திருக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு இது தொடர்பில் தான் அறிந்திருந்தது குற்றமாக இருந்தால் அதற்கு எதிராக வழக்கு தொடர ஒரு சட்டத்தரணியாக வாய்ப்புள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ஊழலை ஒழிக்கின்றோம் என நண்பர் அனுர கூறுவதை வரவேற்கின்றோம். அதேவேளை இதை மட்டும் சொல்லி நாள்தோறும் புது புது பொய்களை சொல்லியும் இனி நாட்டை நடத்த முடியாது என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் தெரிவித்தார். கொழும்பு மட்டக்குழியில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் இவ்வாறு குறிப்பிட்டிருந்தார். இந்த அரசு இலங்கை வரலாற்றில் மிக பெரும் பலத்துடன் ஆட்சிக்கு வந்தது. ஆனால் ஆறே மாதங்களுக்குள் பொருளாதாரத்துறையில் திக்கு முக்காடி நிற்கின்றது. அரசு செலவை குறைக்கின்றோம், ஊழலை ஒழிக்கின்றோம், ஊழல் செய்தவர்களை வழக்கு போட்டு சிறையில் அடைக்கின்றோம் என்ற நண்பர் அனுர அரசு சொன்னதை தான் நூற்றுக்கு நூறு வரவேற்கின்றேன். இவை எனது கொள்கைகளும் தான். ஆனால் இதை மட்டும் சொல்லி சொல்லி நாட்டை நடத்த முடியாது. நாள்தோறும் பொய்களை மாத்திரம் சொல்லி அரசை நடத்த முடியாது. நாட்டின் முதல் முக்கியத்துவம் பொருளாதாரத்துக்கு வழங்கப்படியாக வேண்டும். ஆனால் அதை செய்ய அனுர அரசுக்கு தூர நோக்கு இல்லை. ஏற்றுமதியில் வீழ்ச்சி, வெளிநாட்டு மூலதனம் அறவே இன்மை, வேலை இழப்பு, பணப்புழக்கம் குறைவு என்பவற்றை தவிர்க்க இந்திய பொருளாதாரத்துடன் நெருக்கமான உறவுகளை ஏற்படுத்தி விசேட வர்த்தக சலுகைகளை கோரி பெற்று முன்னேறுவோம் என்றால் அவை அரசு செலவுகளில் ஏறவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் இரு ஐந்து விகிதமாக இருந்த பொருளாதார வளர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூணு தசம் மூ ஐந்து விகிதமாக குறையலாம் என உலக வங்கி ஆருடம் கூறியுள்ளது. ஜனாதிபதி ட்ரம்பின் வரி கொள்கை நிலைமையை மேலும் மோசமாக்கியுள்ளது. ஏற்கனவே இந்தியாவில் இருந்து இலங்கைக்கு முதலீடுகள் வருவது நின்று போய் இன்று கணிசமான இலங்கை ஆடை உற்பத்தியாளர்கள் தங்கள் தொழிலாளர்களை இந்தியாவை நோக்கி கொண்டு செல்லும் ஆபத்து ஏற்பட்டுள்ளது. ஆகவே இவையெல்லாம் சேர்ந்து அடுத்த வருடம் முதல் காலாண்டில் பொருளாதார நெருக்கடிக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த நிலையில் நான் இன்று நாம் இடம்பெறும் அரசியல் கூட்டணியை மேலும் விரிவுபடுத்தி ஊழலில்லாது ஆனால் அனுபவம் ஆற்றல் கொண்ட மிகப்பெரிய அரசியல் கூட்டணியை கட்டியெழுப்பும் முயற்சியை நாம் ஏற்கனவே ஆரம்பித்து விட்டோம். மக்கள் ஆணையுடன் முன்வந்துள்ள அரசை வீழ்த்தும் நோக்கம் எமக்கு கிடையாது. ஆனால் எமக்கான தேசிய பொறுப்புகளை நாம் நிறைவேற்றவே தயங்க மாட்டோம். கொழும்பில் நாம் பலமாக இருக்க வேண்டும். இந்த தேர்தலில் கொழும்பு மாநகர சபை, தெஹியவலை மாநகர சபை ஆகிய உள்ளூராட்சி சபைகளில் அனைத்து வட்டாரங்களிலும் தொலைபேசி சின்னத்துக்கு வாக்களியுங்கள். நாடாளுமன்ற தேர்தலின் போது வாக்களிப்பில் கலந்து கொள்ளாமல் இருந்தமையை தவிர்த்து முகம் தெரியாத நபர்களுக்கு வாக்களித்தமையும் நிவர்த்தி செய்து இந்த தேர்தலில் அணிதிரண்டு வாக்களியுங்கள். இந்த முறை வாக்குச்சீட்டில் விருப்பு வாக்கு இலக்கங்கள் இல்லை, வேட்பாளர் பெயர்கள் இல்லை, கட்சி சின்னங்கள் மாத்திரமே இருக்கும். ஆகவே சின்னங்களுக்கு மட்டும் வாக்களிக்க வேண்டும் என்பதை மனதில் கொள்ளுங்கள் எனவும் தெரிவித்துள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சிறப்பு சோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதல் தொடர்புடைய ஆறு பேர் சென்னையிலிருந்து வந்த விமானத்தில் இருப்பதாக இந்தியாவிலிருந்து தகவல் கிடைத்துள்ளது. அதனையடுத்து காவல்துறை குழுக்கள் சிறப்பு சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். குறித்த பயங்கரவாதிகள் இலங்கைக்குள் புகுந்திருக்கலாம் என அச்சம் வெளியிடப்பட்டது. சென்னையிலிருந்து இலங்கைக்குள் வந்த இந்திய ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் இன்று கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சிறப்பு பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்பட்டது.
பகல்காம் பயங்கரவாத தாக்குதல் தொடர்புடைய சந்தேக நபர்கள் இருப்பதாக இந்திய அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இந்தியாவிலிருந்து எச்சரிக்கை வந்ததாகவும் இதனால் குறித்த விமானம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்ததுடன் சோதனை நடத்தியதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் உறுதிப்படுத்தியுள்ளார். ஆய்வுக்கு பிறகு விமானம் விடுவிக்கப்பட்டதை விமான நிறுவனம் உறுதிப்படுத்தியது. எனினும் சிங்கப்பூருக்கு செல்லவிருந்த அடுத்த விமானமான ஜூஎல் முன்னூற்றி எட்டு பாதுகாப்பு நடைமுறைகள் காரணமாக தாமதமாகியது.
இத்துடன் tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.